அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் தை அமாவாசை, புதன்கிழமை, இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக் அல்லது மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் அல்லது ஸ்கிரிப்டிங் டெக்னிக் எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்றைய தினம் நீங்க தவறவிடக்கூடாத ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள், மிக மிக சக்தி வாய்ந்த ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள், மாலை வரக்கூடிய ஐந்து மணியிலிருந்து ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணி வரை இருக்கக்கூடிய அந்த நேரத்தை நீங்க மிகச் சரியாக பயன்படுத்தினால் இதுவரைக்கும் உங்களுக்கு நடக்காத பிரச்சனைகள், கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினைச்ச பிரச்சனைகளை நீங்க வந்து உங்கள் வசம் ஆக்குவதற்கு ஒரு சிறிய முயற்சி எடுக்கலாம். அந்த முயற்சி நீங்க எப்படி எடுக்கணும், ஏன் அந்த அஞ்சு மணிக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம ஒரு சிறப்பான நாள்ல இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க அப்படின்ட்டு நம்ம நிறைய பதிவு போடும்போது மற்ற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் அவங்க வந்து நாங்கெல்லாம் இதை எப்படிங்க பண்றது, எங்களுக்கும் ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க. சோ அவங்களும் இதை வந்து தாராளமாக பின்பற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இன்னும் சில பேர் என்ன யோசிக்கலாம், ஒரு நாளைக்கு நாங்க எவ்வளவுதான் செய்யறது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இப்ப இப்ப ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் செக்ஷன்ல நாங்க வந்து அபிஜித் நட்சத்திர நேரத்தை மிஸ் பண்ணிட்டோம், என்னங்க நாங்க பண்றது, நாங்க நாளைக்கு இந்த நேரத்துல பண்ணலாமா அப்படின்னு கேக்குறீங்க. அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் மாசத்துல ஒரு முறையோ அல்லது ரெண்டு முறையோ தான் வரும். ஒன்ஸ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அடுத்த மாசம் தான் வெயிட் பண்ணி பண்ணணும். அதனாலதான் ரெகுலரா நம்ம சேனலை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். நானும் ஒவ்வொரு பதிவுலையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. அத மாதிரி ஒருத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருள் இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்காது. இப்ப எருக்க இலை நம் இப்ப நகர்ப்புறங்களே கிடைக்கிறது இல்லை, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சுத்தம் கிடைக்கவே கிடைக்காது. அதே போல டெல்லியில இருந்து ஒரு சகோதரி கமெண்ட் செக்ஷன்ல, மேடம் நீங்க எப்ப பாரு காகத்துக்கு சாப்பாடு வைக்க சொல்றீங்க, இங்க டெல்லியில காகத்தையே பார்க்கவே முடியாது, நான் எப்படி காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது? ஸோ சில சிலவங்களால சில விஷயத்தை செய்ய முடியல, அவங்க இருக்கக்கூடிய இடம், அவங்க இருக்கக்கூடிய அந்த சூழல் பொறுத்து சில விஷயங்களை செய்ய முடியல. அப்படி எந்தவித தடையும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடியதுதான் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிறப்பான விஷயம். இந்த தை அமாவாசையில நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் வழிபாட்டு வழிபாடு ரீதியாக சொல்றேன். அதாவது ஒரு விளக்கேத்துறது, ஒரு மந்திரம் சொல்றது, இது எல்லாமே ஒரு மடங்குக்கு நூறு மடங்கு பலன்களை அள்ளித்தரக்கூடியது. ஏன்னா பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். The power of the யூனிவர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால நம்ம கேட்டது எல்லாமே இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய அஹ் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. சரிங்களா? அதனாலதான் பௌர்ணமி அமாவாசையை வந்து நம்ம செப்பரேட்டா இத மாதிரி வழிபாட்டுக்கு முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இயற்கையை வழிபடுவதற்கு நம்ம அதை தனியா பிரிச்சு வச்சுட்டோம். இது எல்லாமே சந்திரனோட வளர் வளர்ச்சி, அதுக்கப்புறம் அதோட மறைவு வச்சுதான் அமாவாசை பௌர்ணமி அப்படின்லாம் நம்ம கொண்டாடுறோம். இன்றைய தினம் புதன்கிழமை. புதன்கிழமை புதன் பகவானுக்கு உரியது. புதன் பகவானோட அதிதேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா நாராயணன். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசையில ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா அது நிச்சயம் உங்களுக்கு வளர்ந்து வெற்றியை தான் தரும்னு சொல்லுவாங்க. ஸோ இத்தனை அமைப்புகள் சிறப்புகள் இந்த நாள்ல இருக்கும் பொழுது இதை நம்ம எவ்வளவு மேக்சிமம்க்கு எவ்வளவு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். புதன் பகவானோட எண் அப்படிங்கிறது ஐந்து. ஸோ அந்த ஐந்து அப்படிங்கிற அந்த எண்ணை அடிப்படையாக வச்சுதான் நம்ம இன்னைக்கு ஒரு மேனிஃபெஸ்டேஷனை பண்ண போறோம். சரிங்களா? நம்ம ஏற்கனவே நிறைய மேனிஃபெஸ்டேஷன் ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அந்த தேதி, அந்த மாதத்தோட கூட்டுத்தொகையெல்லாம் வச்சு நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவோம். இன்னைக்கு நம்மளா ஒண்ணுத்த உருவாக்குறோம். ஏன்னா இந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது. புதன் பகவானுக்கு உரிய எண் ஐந்து அப்படிங்கிறதால இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் ஃபைவ் மேனிஃபெஸ்டேஷன் ஒரு சிறப்பான வழியில நம்ம பயன்படுத்த போறோம். ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற அந்த ஏஞ்சல் எண் எதை நமக்கு உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி, தனிப்பட்ட வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, வெற்றியை ஊக்குவிக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி செல்வ செழிப்பை ஊக்குவிக்கிறது. நீங்க ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பரை பார்த்தாலும் சரி பார்க்காட்டினாலும் சரி, நீங்க தொடர்ந்து ஒரு ஐந்து நாட்கள் இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நீங்க செய்யுங்க. இதை வந்து நீங்க காலையில அஞ்சுல இருந்து ஐந்து ஐம்பத்தொன்பது மணி வரையும் செய்யலாம், அல்லது மாலை நேரத்துல வரக்கூடிய ஐந்துல இருந்து ஐந்து ஐம்பத்தொன்பது மணி வரைக்கும் செய்யலாம். ஆனா இன்னைக்கு காலையில அஞ்சுல இருந்து அஞ்சு ஐம்பத்தொன்பது யாருமே செஞ்சிருக்க முடியாது. ஏன்னா நான் பதிவே இப்பதான் போடுறேன். அதனால இன்னைக்கு மாலை ஐந்துல இருந்து ஐம்பத்தொன்பது மணிக்குள்ளார நீங்க இதை ஆரம்பிச்சிடுங்க எழுதுறது. நம்ம எண்ணம் வடிவமாக எண்ணுவதை விட எழுத்து வடிவமாக அதற்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு உருவம் கொடுப்பது அப்படிங்கிறது அந்த எண்ணத்தை வந்து இன்னும் வலுப்படுத்த செய்யும். நீங்க நினைக்கிறது இன்னும் இந்த பிரபஞ்சத்துல போய் ஆழமாக பதியும். அதனால நம்ம இன்னைக்கு எழுததான் போறோம். ஆஸ் யூஷுவல் நீங்க வந்து உங்க மேனிஃபெஸ்டேஷன் நோட் இருந்தா எடுத்துக்கோங்க, அல்லது நான் டைரி வச்சிருக்கேன் அதுல நான் எழுதலாமான்னா அதுலயும் நீங்க தாராளமாக எழுதலாம். இந்த எழுதுற மெத்தடு ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கு யார் வேணாலும் ஃபாலோ பண்ணலாங்க. பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிறவங்க, மாதவிடாய் காலத்துல இருக்கிறவங்க, அல்லது நாங்க இன்னைக்கு தெரியாம அசைவம் சாப்பிட்டவங்க அப்படின்னு இருக்கிறவங்க யார் வேணாலும் இதை எழுதலாம். ஆனா நீங்க வந்து ஒரு தனியா ஒரு இடத்துல யாரும் உங்களை தொந்தரவு பண்ணாத ஒரு இடத்துல போய் அமர்ந்து எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க ஆஹ் அதை வந்து சக்சஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து மனசுல நினைச்சு நீங்க வந்து ஐந்து நாள், இன்னைக்கு முதல் நாள் அப்படின்னு வச்சீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து முறை இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை இதை மட்டும் நீங்க எழுதுங்க. ஒவ்வொரு முறையும் இந்த வார்த்தையை எழுதி முடிச்சதும் உங்களுக்கு நீங்க விருப்பப்பட்ட அந்த விஷயம் நடந்து விட்டதை போல உணருங்க, மகிழ்ச்சியா இருங்க, நேர்மறை எண்ணத்தோடு இதை நீங்க எழுத ஆரம்பிங்க. முடிஞ்சா நான் வீட்டில தான் இருக்கிறேன் அப்படின்னா ஒரு அகர்பத்தி, நல்ல ஒரு சூழல்ல அமர்ந்து நேர்மறையானதாக நீங்க இதை தாராளமாக எழுதலாம். கோடு போட நோட்டாக இருந்தாலும் சரி அல்லது கோடு போடாத நோட்டாக இருந்தாலும் சரி, பச்சை நிற பேனாவில் அல்லது ஸ்கெட்சில் நீங்க இதை எழுதலாம். ஏற்கனவே நான் இதை மாதிரி எழுதியிருக்கிறேன், அந்த நோட்லேயே நான் கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கண்டினியூ பண்ணலாம். ஆனால் பேப்பரில், தனித்தனி பேப்பரில் எழுதாதீங்க, அது நல்லது கிடையாது. ஸோ அட் எ ஸ்ட்ரெச் நீங்கள் ஐம்பத்தி ஐந்து முறை எழுதணும். இப்போ ஒரு இருபது முறை தான் நான் எழுதியிருக்கிறேன், நடுவில் வந்து ஒரு ஃபோன் கால், முக்கியமான ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு, நான் அதை போய் பேசிட்டு திரும்ப வந்து ஒரு முப்பத் முப்பத்தஞ்சு தடவை எழுதுறேன் அப்படின்னா அது வந்து நல்ல முறை கிடையாது. It is a wrong technique. ஒரு தடவை ஒன்று எழுத ஆரம்பிச்சிங்கன்னா ஐம்பத்தைந்தையும் எழுதிட்டு அதை பற்றிய ஒரு பாசிட்டிவான விஷுவலைசேஷன், நேர்மறையாக காட்சிப்படுத்துதல், இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு தான் அந்த இடத்த விட்டு நீங்கள் எழுந்திருக்கணும். அதனால எந்தவித தொந்தரவும் இல்லாமல் ஒரு இடத்துல போய் நீங்கள் அமைதியாக உட்காந்து எழுதுங்க. குழந்தைங்க இருக்குது, என்ன தொந்தரவு பண்ணுவாங்க, அதுக்கு நடுவில் நான் எழுதலாமான்னா அது வந்து சரிப்பட்டு வராது. வேற யார்கிட்டயாவது நீங்கள் விட்டுட்டு, நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த நிமிடங்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஐம்பத்தொம்போது நிமிஷம் இருக்குது, ஆனால் ஒரு ஸ்ட்ரெச்சில் தான் எழுதணும், சரிங்களா? இப்போ நம்ம எழுத வேண்டிய அந்த முக்கியமான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். ஷுவர் சக்சஸ், ஷுவர் சக்சஸ், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், ஷுவர் சக்சஸ், ஷுவர் சக்சஸ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை ஐம்பத்தஞ்சுன்னு நம்பர் போட்டு வச்சுக்கோங்க. எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்னு ஃபுல்லாக அப்படி எழுதிக்கிட்டே வாங்க. ஐம்பத்தைந்து முறை, ஐந்து நாட்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தைந்து முறை நீங்கள் எழுதணும், சரிங்களா? காலை அல்லை காலை நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில். இன்னைக்கு மிஸ் பண்ணவங்க நீங்கள் நாளையிலிருந்து கூட ஆரம்பிக்கலாம். ஏன் நான் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா, இன்னைக்கு அமாவாசையாக இருக்குது, அதனால் இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது முழு பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஸோ வந்து இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. நிச்சயமாக அந்த ஐந்து நாட்களுக்குள் நீங்கள் எதிர்பார்த்த முழு பலன் கிடைக்காவிட்டாலும் அதில் பாதியாவது ஒரு நல்ல செய்தி, நீங்கள் மனசு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடும் அப்படின்னு நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் எழுத ஆரம்பிங்க. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை நீங்கள் போடுங்க.